ஹரி ஓம் ஹரி ஓம். Thirumalpadi Sri ranganathar கோவில் பட்டாச்சாரியார் RD சக்கரவர்த்தி பேசுகிறேன். Thirumalpadi Sri Ranganathar யூடியூப் சேனலை நீங்கள் பார்த்து கோவிலுடைய திருப்பணி எந்த அளவுக்கு நடைபெற்றிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது, சேனலை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தவும். உடனடி தகவல் உங்களுக்கு கிடைக்கும். அன்றைய தினங்களில் எந்தெந்த தினங்களில் எந்தெந்த வேலை நடைபெறுகிறது என்பதை உடனடியாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். வேலை விரைவாக நடைபெற எம்பெருமானை பிரார்த்திக்குங்கள். உங்களுக்கு திருப்பணி சம்பந்தமான விவரங்களை தெரிந்து கொள்ள Thirumalpadi Sri Ranganathar யூடியூப் சேனலை கண்டுகளிக்கவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். ஓம் நமோ நாராயணாய.